கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் வந்து தனக்காக தான் நாடகம் ஆடி ஆஃபீஸ் போகாமல் 10 நாள் வீட்டில் இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு மதுமிதா தெரியாத மாதிரி கௌதம் கூட வந்து செமையாக வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம் ரெண்டு பேரும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா வந்து சார் வாங்க சார், சீக்கிரம் வந்து பாருங்கள், இவருக்கு வந்து கால் வந்து ரொம்ப வலிக்குது, ஊனவே முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் யார் உங்களுக்கு வந்து இந்த இவரை அழைச்சிட்டு வர சொன்னது? சந்தோஷ். என்ன பேசுகிற நண்பா, நான் தான் வந்து சிஸ்டர் ரொம்ப கவலையாக இருந்தாங்க அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே காலை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஒன்றும் பெருசாக அடிப்பட்ட மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து ஓவராக வந்து கால் வலிக்குதுன்னு கத்த ஆரம்பித்தோன்னே கரெக்டாக சந்தோஷ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓஹோ இதான் ஐடியாவா நண்பா, எனக்கே தெரியாமல் நீ இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கே வீட்டில் வந்து லீவ் போடுறதுக்காக. இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நானும் உனக்கு உதவி செஞ்சுருப்பேன். எது எப்படியோ நீ மதுமிதா கூட வந்து இப்படி வந்து பொய் சொல்லிவிட்டு வீட்டில் தங்கி சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே நான் இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னேன். நல்லா பாருங்கள் சார், அவருக்கு வந்து கொஞ்சம் முடியாமல் இருக்கும், எனக்கு என்னமோ வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் போல் நடக்கிறதுக்கு அப்படின்னோடனே இந்த பக்கம் கௌதம் வந்து சொல்கிறாங்க, 2 நாளா? அதெல்லாம் முடியவே முடியாது. அப்போ ஒரு 4 நாள்? ஆஹா சந்தோஷ் செல்லாதுன்னு சந்தோஷ்க்கு சொன்னோன்னே, அப்படியா ஒரு 10 நாள்? ஓகே ஓகே, அப்போ 10 நாள் வந்து வீட்டிலேயே நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து குளிருதுன்னு வேற சொன்னார், அவருக்கு ஜுரம் இருக்கான் ஒரு தடவை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் செக் பண்ணி பாருங்கள், எனக்கு என்னமோ நான் விளையாட்டுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்காருன்னு நினச்சேன், பார்த்தா வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனதாயிடுச்சு, நான் வந்து காலுக்கு சின்னதாக ஒரு வந்து கட்டு மட்டும் போட்டுட்டு போகிறேன், அவரை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறமா வந்து கரெக்டாக மதுமிதா வந்து போகிறப்ப நான் சந்தோஷ்கிட்ட வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் வந்து அசால்ட்டாக இருந்துட்டேன், அந்த சோப்பை வந்து பாத்ரூமில் கீழே வச்சதுனால வழுக்கி விழுந்துட்டார், என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அழுகுறதை பார்த்தோன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாக போயிடும், அவன் தான் வீட்டில் இருக்கான்ல அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட ஆரம்பித்தோன்னா வந்து சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அழுகுறதை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கௌதமுக்கு ஒன்றும் இல்லை, அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொன்னேன். என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, அவர் பாருங்கள் அவருக்கு காலில் வந்து இப்படிலாம் கட்டெல்லாம் போட்டுட்டு போயிருக்கான், அதெல்லாம் சும்மாவா உள்ளுலாக்கி அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் கௌதமுக்கு வந்து நல்லா தான் இருக்கான், சும்மா விளாட்டுக்கு உன் கூட தங்கணும் இல்லை ஆஃபீஸ் போகக்கூடாது அதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? கௌதம் பார்த்தா வந்து அப்படிலாம் வந்து பொய் சொல்கிற மாதிரியே தெரில, அவர் உண்மையிலே வந்து வருத்தத்தோடு இருக்காங்க. இப்போ நான் கௌதம் வந்து யார் என்னன்னு உனக்கு வந்து நிரூபிக்கிறேன். ஆமாம் எதுக்காக வந்து அவர் வந்து 10 நாள் வந்து வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை என்கிட்ட கேட்டால் எப்படி, என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தான் வந்து ஒரு செகண்ட் யோசித்து பார்க்கணும், உங்களுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா அதை வந்து பெருசாக வந்து புரிஞ்சுக்கல, கௌதம் மேலே நம்பிக்கையினால பெருசாக வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வாங்க உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன் சிஸ்டர், அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்துட்டு கையில் லட்டு எதுக்கு எடுக்கிறீங்க, இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சந்தோஷ் கிட்ட வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சு நண்பா, நான் எப்படி நடிக்கிறேன்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, உன் முகத்தை பார்த்தா பின்னாடி ஒரு நல்ல ஒளிவட்டம் தெரியுது, ஆனால் இதை என்கிட்ட வந்து நீ சொல்லிகிட்டே செஞ்சுருக்கலாம், தேவையில்லாமல் நான் இவரெல்லாம் வேறு அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாண்டா ஏன் அவ்வளோ அப்பட்டமாக தெரிஞ்சு நல்லாவே தெரிஞ்சிச்சு, ஆனால் அப்போ மது கண்டுபிடிச்சிருப்பான், அவங்க ரொம்ப அப்பாவிடா, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, இனிமேல் உனக்கு ஏதாவது உதவி, எந்த உதவி கேட்டாலும் மதுமிதாக்காக நான் உனக்காக வந்து உங்கள் ரெண்டு பேருக்காக எது வேணாலும் செஞ்சு தரேன் அப்படின்னு. சரி 10 நாள் வீட்டில் இருக்க போகிற ஜாலியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்டை எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுட்டு இந்த பக்கம் வந்து சந்தோஷ் தனியாக வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பாவி பையன் லட்டை இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க, இந்த இவர் வேறு காலில் வேற கட்டை போட்டு விட்டுருக்காரு, யாராவது திரும்பி பார்க்கலாமா மது இருக்காங்க இல்லையான்னு பார்க்குறப்ப, பாரு லட்டு வச்சுருக்கேன், நிச்சயமாக அவன் வந்து எடுப்பான் பாரு, அப்போ நீ புரிஞ்சுப்ப அப்படிங்கிறப்ப கௌதம் வந்து லட்டு கிட்டக்கே போகலை. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன இவன் எடுக்கவே போகல, அவன் பாருங்க தேவையில்லாமல் என்னை வந்து என் புருஷனை சந்தேகப்பட வைக்காதீங்க, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா திரும்பி பார்க்குறப்ப டக்குன்னு கௌதம் வந்து சேர்லேருந்து துள்ளி குதிச்சு எந்திரிச்சு கரெக்டாக லட்டை எடுத்துகிட்டு, ஆஹா இந்த உலகத்துலேயே வந்து இந்த மாதிரி லட்டெல்லாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி லட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னா மதுமிதா இங்கே வாங்கன்னு சந்தோஷ் கூப்பிட்டு கௌதமை வந்து மாட்டி விட்டுறாங்க மதுமிதா கிட்ட. அடப்பாவமேன்னு ஆச்சரியப்படுறாங்க. ஓஹோ இப்போ பார்த்தீங்களா நம்பிட்டாப்லையா, சத்தம் இல்லாமல் வந்து தள்ளி திரும்பி பார்க்குறான், டக்குன்னு ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து லட்டு பாக்ஸை வந்து மெத்தைக்கு அடியில் ஒளிச்சு வச்சுட்டு கரெக்டாக இங்கே வராங்க. சந்தோஷ் வந்தப்போ வந்து, அம்மா இங்கே பாக்ஸ் ஒன்று லட்டு வச்சுட்டு போனேன் எங்கே, அதெல்லாம் நான் அப்பயே எடுத்துட்டேன், ஒளிச்சு வச்சுருக்கேன், மீதி நீ கிளம்பு, எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா கூப்பிட்றேன், இன்னும் ஒரு 10 நாளைக்கு எனக்கு இந்த பக்கமே வந்துடாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லிட்டல நல்லா ஜாலியாக இரு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மதுமிதா வந்து விழுந்து விழுந்து சிரிக்காங்க. ஓஹோ சார் வந்து நம்ம கூட 10 நாள் லீவ் போட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, அதுக்காக தான் இவ்வளோ போய் ட்ராமா இல்லாமா, நல்லது நல்லது, இப்போ நான் வந்து விளாட்டு காட்டுறேன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பார்க்க வந்துட்டு வந்து, கௌதம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எப்படி நீங்கள் விழுந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன், அதான் எப்படி அதான் விழுந்துட்டேன் விடுங்க அப்படின்னு சொன்னேன். விழுந்தாலும் எதுனால விழுந்தேன் என்ன ஏதுன்னு சொல்லணுமா இல்லையா, ரொம்ப கேள்வி கேட்குறாங்களே, சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகணும்ல வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா இன்னும் 10 நாள் வந்து நான் வந்து ஆஃபீஸ் தசை பக்கம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி எப்போவுமே நீங்கள் போகணும்னு நினைப்பீங்க, இன்றைக்கி என்னடான்னா இப்படிலாம் சொன்னால் இப்படி அடிபட்டுருக்குல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல, அது பேண்ட் போட்டுக்கிட்டா மறைச்சிட்டா தெரியாதுல்ல, விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ஃபைல்லாம் இருக்குது அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும், என்ன ஃபைல்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப சும்மா வாய்க்கு வந்தது ஒரு ஃபைல் வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து மதுமிதா அப்படியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டில் போய் கரெக்டாக அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இவங்க என்ன எல்லா ஃபைலும் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து அந்த பக்கமாக முகத்தை மறைச்சிக்கிட்டு, இது இந்த ஃபைல் கிடையாது வேறு ஃபைல் அப்படின்னு. ஏன் பேர் கூட படிக்காமல் வந்து நீங்கள் வேறு ஃபைலுன்னு சொன்னால் எப்படி, உங்களை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, சரி போனால் போகுது, நீங்கள் வந்து இங்கேயே ரெஸ்ட் எடுங்க, நம்ம வந்து 10 நாள் கழித்து போய்க்கலாம் அப்படின்னு மதுமிதா சிரிச்சுக்கிட்டே வந்து அவங்க சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கௌதம் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து கரெக்டாக வந்து கிச்சனுக்கு போயிட்டு வந்து வெந்நீர் ஒத்தரம் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக வராங்க. வந்தோன்னே வந்து சரி எந்திரிங்க அப்படின்னு சொன்னேன். என்ன மதுமிதா சொல்கிறேன், எனக்கு தான் காலில் அடிபட்டுருக்கு, எந்திரிக்க முடியாதுல்ல அப்படின்னோடனே, ஆமாம் இல்லை நான் மறந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா தோளில் வந்து கையை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து மெத்தையில் வந்து உட்கார வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மதுமிதா அப்படின்னு கௌதம் சொல்கிறப்ப மதுமிதா வந்து உண்மையிலே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அவங்களால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணல முடியாமல் அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து கௌதமுக்கு வந்து இப்படி உட்கார வச்சு சாய்ச்சிட்டு வெந்நீர் ஒத்தரம் வந்து கையில் முகத்துலலாம் வந்து தடவி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அபிஷேக்கும் செம கோவத்தில் இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இவங்க சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க போல் அப்படிங்கிறாங்க. அதோட கோவத்தோட எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.